வணக்கம் கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா இந்து கோவில்களை குறிவைத்து தமிழக அரசு இடிப்பதை கண்டித்தும் கோவில்களில் தரிசனம் செய்வதற்கு கட்டணம் வசூலிப்பதை கண்டித்தும் திமுக அரசு ஆகம விதிகளை மீறி செயல்படுவதாகவும் கோவில்களை விட்டு இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என வலியுறுத்தியும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மதுரை பெத்தானியபுரம் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசை கண்டித்தும் அறநிலையத்துறையே வெளியேறி என கோஷமிட்டும் இந்து முன்னணியினர் கண்டன கோஷம் எழுப்பினர் ஆர்ப்பாட்டம் செய்த இந்து முன்னணி மதுரை மாவட்ட பொதுச் செயலாளர் கலாநிதி மாறன் மாவட்ட துணைத் தலைவர் பாண்டியராஜன் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்து காவல்துறை வாகனத்தில் அழைத்து சென்று அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர் இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது கலாம் நியூஸ் செய்திகள்

இருக்கிறார்கள். இந்த நாளையும் இந்த வாரத்தில் இருக்கிறார்கள். आओ नमस्ते आओ नमस्ते و நடத்துவடி எழு தவிக்கிறங்கத்தை எழுத்து வண்டிக்கு விடாடு